இப்போ எங்கே வந்திருக்கோம்னா வீரநட்டேஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இது திருத்தணிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள சிறுபாணத்தில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. வீரநட்டேஸ்வரர் சிவன், திரிபுரசுந்தரி பாலாம்பிகை அம்மன். திருத்தணி பகுதியை சேர்ந்த சிறுபாணன் என்ற ஒரு அரக்கன் தன் தவத்து மூலமாக பலம் பெற்று தெய்வங்களையும் முனிவர்களும் துன்புறுத்தினார். அசுரனின் அகங்காரம் அதிகரிக்க தேவர்கள் சிவபெருமானை வேண்டினர். அசுரனின் பலத்தைக் கண்ட சிவபெருமான் வீர வடிவில், அதாவது வீரபத்திரவராக தோன்றி அரக்கனை அழித்தார். இந்த கோயிலில் கொடிமரம் இல்லை. நால்வருக்கான சன்னதி, அதை தொடர்ந்து 64 நாயன்மார்களுக்கான சன்னதியும் இங்கே இருக்குது. இந்த கோயில் 7 இல்லை 8ஆம் நூற்றாண்டில் பல்லவர்களால் கட்டப்பட்டது. இந்த விமானம் பார்த்திங்கன்னா யானை வடிவில் இருக்கிறது சிறப்பு. அதே போல் நாயன்மார்கள் பக்கத்தில் ஒரு கோடு இருக்கும். அந்த கோட்டிலேருந்து நேராக கோபுரத்தை பார்த்திங்கன்னா அம்மையப்பர் 2 பேருமே காட்சி அளிப்பாங்க. அதே அதுக்கு எதிர்ப்புறமாக நீங்கள் போய் நின்று பார்த்தீங்கன்னா அங்கே சிவன் மட்டும்தான் காட்சியளிப்பார். இது சிவனும் சக்தியும் ஒன்றுன்னு சொல்கிறதுக்கான தாத்பரியத்தை சொல்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா சிவன் மட்டும்தான் தெரிவார் இந்த பக்கம் வந்து பார்த்தா. இந்த தலத்தில் இருக்கிற சிவலிங்கம் வீர வடிவில் இருக்கும். அது இல்லாமல் ஜடாமுடி வளர்றதாகவும் சொல்கிறாங்க. பரிகார ஸ்தலம்னு பார்த்தீங்கன்னா எதிரிகள், தடை, தீய சக்தி வெல்ல, அப்புறம் வீரியம், மனதைரியம், வாழ்க்கை முன்னேற்றம், குடும்ப சண்டைகள், நீதிமன்ற வழக்கு, நீங்கள் மன அழுத்தம் குறைய இந்த கோயிலுக்கு வரலாம். இது எங்கே இருக்குன்னா ஸ்கந்தா பேலஸ் கூட பின்னாடி பக்கம் இருக்கும். கூகுள் மேப் போட்டு தயவுசெய்து போயிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.